தீர்த்தம் கொண்டு தெளித்தார் ஆண்டவன் திருபிரம்பாலை தட்டினார்.
ஆமா
தீர்த்தம் கொண்டு தெளித்த போது திருபிரம்பாலை தட்டும் போது தூங்கி முளைத்ததை போல் காளியர்கள் 8 பேரும் சுந்தரமாகவே எழுந்தரித்து வந்தார்.
ஆமா ஆமா. காளியர்கள் 8 பேரு, பார்வதிகளை சேர்த்து 9 பேரு.
9
நான் 9 இல்ல, 9 பேர் ஆக மொத்தம் வராங்க.
9 பேர் 10 பேர். ஆமா 10 பேரு.
வருகின்ற நேரத்தில் இவங்க எல்லாருமே கரிகூறி போனார்கள்.
ஆமா
ஆனா பார்வதி சூலாயுதத்தை மாத்திரம் கையை விட்டு விடல.
விடல.
அதுதான் அடையாளம் கண்டார் பார்வதி வாதாம்னு.
ஆமா.
அப்போ இந்த காளியர்கள் 8 பேர்களுக்கு பின்னால பார்வதி ஒரு பெண்ணாக வந்ததுனால 9 நவக்கிரகத்தின் சாட்சியாக அம்மா பார்வதி, உனக்கு நான் ஒரு பேர் நாமத்தை தருகிறேன்.
அம்மையே சாட்சியாக எம்மா குடுங்க குடுங்க சாமி.
இன்றைய நாள் முதலாக உனக்கு நவக்கிரக நாயகி, நவக்கிரக நாயகி.
என்ன நாயகி இது மாத்திரம் எனக்கு சொல்ல தெரியாது.
அப்படியா? சொல்லு பாப்போம்.
தெரியாதுட்டம்ல.
சொல்லுங்கமலா.
நவக்கிரக நாயகி.
நல்லா வந்திருக்குல்ல?
திருத்தமா சொன்ன சரி போட்டோம்.
இவ்வளவு வந்தா போதும், நீ ரொம்ப சொல்ல வேண்டாம்.
நவக்கிரக நாயகி, நவக்கிரக நாயகி. சரி
நவக்கிரக நாயகி என்றே நாதன் சிவபெருமான் பார்வதிக்கு 1008 பேர் நாமத்திலே இதுவும் ஒரு பேர் நாமம் என்று ஆண்டவன் பார்வதிக்கு பெயரை கொடுத்தார்.
அம்மையே என்று கொடுத்தார்.
பார்த்தா மாரியம்மா, ஆண்டவா, நாங்களும் மறுபடியும் உயிர் பெற்றுத்தானே இரண்டாவது முறையாக உங்களுக்கு முன்னால வந்து நிற்கும்.
எம்மா நிக்கின்றோம்.
அம்மாளுக்கு சந்தனமான் சோலையில இது இரண்டாவது பிறவி, மூணாவது பிறவி அது முப்புறத்து கோட்டையில இன்னும் ஒரு பிறவி இருக்கு.
ஆமா கோட்டையில என்ன
அப்போ இந்த ஆண்டவன் நாங்க மீண்டும் உயிர் நாமம் வச்சு வந்ததுனால எங்களுக்கும் நீங்கள் பெயர் கொடுக்க வேண்டும் என்று 8 பேரும் சிவனை அழைத்து கேட்க
அம்மைய? ஆமா ஆமோ.
ஆண்டவன் எப்படி பெயர் கொடுக்கின்றான்?
எப்படி?
மாறி மாறி பிறந்ததா பிறந்ததா மாறி அம்மா அக்கினியில் பிறந்ததா அக்கினி மாரியம் தீயதில பாய்ந்ததா தீபாச்சி சபையோடு பிறந்ததா சடமாறி வந்தன் வடமுகம் எழுந்ததா வடகுத்திய வந்தன் அழகோடு பிறந்ததா அழகுராட்சி வந்தன் அக்கினியதில வாய்ந்ததா தீப்பாச்சி அம்பிகை கருகி உருகியதா கருமாரி உந்தன் 8 பேர் இடமதியில, 8 பேர் இடமதியில இப்படி வேறாக கொடுப்பார்.
அம்மன்
மாறி ஒரு முறை வந்தனை அவதாரம் செய்ததனால்
ஆமா,
ஆமா.
மாரியம்மா வென்று உன் பெயர்.
உன் பேர்
பேரு
அக்கினியில் பிறந்த உனக்கு அக்கினி மாரியம்மா, தீயிலே பாய்ந்த உனக்கு தீப்பாச்சி அம்மா, சடையோடு பிறந்த உனக்கு சடமாறி, சந்தனமான் சோலையில பிறந்ததுனால நீ சந்தனமாறி, வடக்கு முகமாய் எழுந்த உனக்கு வடக்குத்தி அம்மா, அழகோடு பிறந்த நீ அழகு நாச்சியார், கருகி உருகி பிறந்ததுனால உனக்கு கருமாரி என்று பெயரை கொடுத்து ஆண்டவன் காளியர்களை அழைத்தார்.
மாரியம்மா. அம்மா. சடமாரி. சந்திரமாரி. அம்மா அம்மா. அழகுநாச்சியா. கொடுத்து அழைத்தார்.
எம்மா காளியர்களை, அட்டகாளி 8 பேருக்கு நீ சொன்னதை போல் உனக்கு அழகாக நான் பெயரை கொடுத்து விட்டேன்.
என்ன என்ன? கொடுத்து விட்டேன், கொடுத்து.
மாரியம்மா
இனி உனக்கு என்ன வேணும்?
என்ன வேணும்? என்ன வேணும் எம்மா
ஏம்மா என்ன வேணும்னு இறைவனிடத்திலே சொல்லுங்க.
சொல்லுங்க.
ஆண்டவா பரம்பொருளே, நாங்க உங்களை நினைத்து அக்கினியை வளர்த்தோம்.
பரம்பொருள வளர்த்தோம்
ஆனா ஆண்டவன் அதையும் பொருட்படுத்தாம எங்களுக்கு மீண்டும் உயிர் நாமத்தை கொடுத்து விட்டீர்கள் ஐயா.
ஐயா.
அதனால் உயிர் உள்ளவரை உங்களை நாங்கள் ஒரு காலமும் மறக்க மாட்டோம்.
ஆமா, உப்பு வச்ச வர உள்ளளவும் நினைப்போம்.
நினைக்கணும், நினைச்சாதான் நாளைக்கு குடிக்க கொலைக்கு கஞ்சி கிடைக்கும்.
ஆமா, நினைக்கணும். என் கையில ஒரு குத்து உப்பு அள்ளி வச்சு பாருங்க, உடனே என்ன தெரியுமா, கொதிக்க சாம்பார்ல கொண்டு போய் போட்டுருவேன்.
நீ நல்லவனா இருந்தா தானே சொல்லுக்கு தகுந்த மாதிரி நடப்ப.
ஆமையா,
உள்ளங்கையில உப்பிட்டவரை ஊழிய தலைமுறைக்கு மறக்க கூடாதுன்னா, ஒரு ஆளுகிட்ட ஒரு வாய் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு இருக்கோம் அப்படின்னா நாளைக்கு அதை நினைச்சு பார்க்கணும்.
ஆமா, சரி, நினைக்கணும்.
நான் வீட்டுல நம்ம ஒரு வாய் சாப்பிட்டோமா நமக்கு பசிக்கு கொடுத்தாங்களே அப்படின்னு அவங்கள என்னைக்குமே உள்ளளவும் நினைக்கணும்.
ஆமா, நினைக்கணும். மத்தியானம் சாப்பிட்டோம்ல, அது என்னைக்கும் நினைச்சுக்கிட்டே இருப்பேன்.
அம்மா.
அடுத்த வருஷம் வரைக்கும் இங்க சாப்பிடுற வரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருப்பேன்.
நேத்தே உன் வீட்டுக்காரிய கூட்டிக்கிட்டு வரமுன்னே வரலையா?
ஆனா சொன்னேன், போன் போட்டேன், பெறப்பட்டு வாரம்னா என்ன தெரியல, டயர் பஞ்சர் ஆயிருச்சான் பஸ்.
ஆ
டயர் பஞ்சர் ஆயிட்டு
வந்து மாலையில முழிக்க கூடாது வரல.
அப்படியா?
ஆமா
அவ அதுக்குத்தான் அப்படி ஒரு பொய் சொல்லியிருக்கா.
ஆமா,
ஆமா ஆமா.
வீட்டுல இருந்தா அவன் துன்பம் தாங்க முடியல நீங்க அனுப்பி வச்சிருக்கா.
அதுக்குதான் வெளியே விரட்டி விட்டுருக்கோம். வெளியே விரட்டி விட்ட பின்னாடி அவன் மூஞ்சில போய் முழிக்க கூடாது
இனி உன் முன்னால வந்து விழுவாளா?
சரி, அந்த மாதிரிக்கு நான் சொன்னேன், நீ அந்த பஸ்ல வர வேண்டாம், வீட்டை பார்த்து போயிரு, அடுத்த வருஷம் வந்து சாப்பிட்டு அப்படின்ட்டேன்.
அப்படிதான் அவன் மூஞ்சில முழிக்க வரல. ஆ ஆ
ஏன்னா வரும்போதே பஞ்சர் ஆகுதுன்னு நினைச்சு பாத்தியோ?
சரிதானே.
ஆமா ஆமா, சரி.
சரிதானே. அப்போ அதை போல காளியர்களே 8 பேரும் பார்த்தா, அதாவது இவன் நினைச்ச அக்னியை வளர்த்த ஆண்டவனுக்காக.
என்ன அமைய என்ன என்ன
ஆனா இவன் அக்னியை வளர்த்தான ஆண்டவன் நினைச்சு பார்க்கல.
பார்க்கல
அட்டகாளியர்கள் 8 பேருக்கும் மீண்டும் உயிரை கொடுத்தார்.
கொடுத்தாரு.
அப்பந்தான் இந்த அம்மாளுக்கு மனசே ஒரு நிலைக்கு வருது.
ஆமா, இப்பதான் ஒரு நிலைக்கு வருது.
நமக்கு ஒருவர்கள் தீமையை செய்தாலும் நம்ம அவங்களுக்கு திருப்பி நன்மையைத்தான் செய்யணும்.
செய்தாலும் அதுதான் நல்லது.
திருக்குறளை கண்டுபிடிச்சியா தாத்தா?
ஆ எப்படிம்மா
இன்னார் செய்தாரை ஒருத்தல் கண்டுபிடிக்கலையோ?
அதை கண்டுபிடிக்கல தாயி, வாய் நாக்கு வர மாட்டேங்குது.
நான் பஸ்ஸில் எழுதி வாங்கிட்டு வரேன்னு பார்த்தேன், மறந்தே போயிட்டேன்.
ஆ
நாளை முதல் நம்ம எழுதி
இன்னார் செய்தாரை ஒருத்தர் அவர்தாம் அவர் நான நன்னயம் செய்து விடல் அப்படின்னு திருவள்ளுவர் நமக்கு சொல்லியிருக்காரு.
ஆ அவர் நான நன்னயம் செய்து விட்டேன்.
அப்படியே
ஒரு ஆளு நமக்கு தீமையை செய்தாலும் திருப்பி நம்ம நன்மையைத்தான் செய்யணுமா.
ஆமா பிறகு
செய்யணும்.
அவ எனக்கு நேத்து நான் கேட்டேன் அவகிட்ட சீனி, சண்டாளி ஒரு குத்து சீனி கேட்ட நமக்கு தந்தாளா?
ஆமா, தரமாட்டோம்டாள வரட்டும்.
நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வருவாள்ல, அவ புள்ள வயசுக்கு வந்தான்னா பக்கத்து வீட்டுக்காரர் நம்ம தானே கூடி நிக்கணும்.
என்ன? ஆமா,
அவ வரும்போது அவ வீட்டுக்கு போயிருவேன்
போயிருவ.
போக மாட்டேன்.
அப்படி வருமா கூட கொடுமா.
அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு கருவமா அதை நினைச்சு வச்சுக்கிட்டு வைராக்கியமா வச்சிருப்பா.
பார்த்தா இப்படி சீனி, இப்படி சீனி.
பத்தம்பிட்டு சீனி, அதுக்கு அப்படி ஒரு வைராக்கியம் வச்சிருப்பா.
ஆமா, சரி.
அப்படி இருக்க கூடாது. என்ன இருந்தாலும் நமக்கு எத்தனை கேடு செஞ்சாலும் அவங்க திருப்பி நம்ம நன்மை செய்யும் போது நினைச்சு பார்ப்பாங்க, அவளுக்கு எத்தனையோ நம்ம துரோகம் பண்ணிருக்கோம், ஆனா நல்ல மனுஷன் மனசுல எதுவுமே வைக்காம இன்னை வரைக்கும் நமக்கு நல்லது செஞ்சிருக்கா பாரு, அப்படி நம்ம செய்ததுல இருந்து இருமடங்கு நமக்கு நன்மை செய்வார்கள்.
ஆமா, ஆமையா, ஆமா, ஆமா, ஆமா. தனக்கு ஒரு கண்ணு போனாலும் எதிரிக்கு ரெண்டு கண்ணும் போகணும்னு நினைக்க கூடாது.
ஆ
நினைக்க கூடாது.
அவன் எதிரிக்கு ரெண்டு கண்ணு நல்லா தெரியணும்.
ஆ
நமக்கு ஒரு கண்ணு போனா பரவாயில்ல,
அப்படி நினைக்க.
பரவாயில்ல,
ஒரு கண் பார்வை போதும்.
அப்படி இருந்துச்சுன்னா ஆண்டவனே நமக்கு அருள் செய்வார்.
அது பேச்சுக்கு வேணா பேசலாம், ஆனா மனசுல அப்படி இருக்காது.
அருள் இருக்காது.
பேச்சுக்கு பேசினாலும் மனசுன்னு ஒண்ணு இருந்தா கண்டிப்பா அதை செய்யலாம்.
அவன் குடும்பத்தை நம்ம எப்ப கெடுப்போம்னு நினைச்சான் ஓடிக்கலையா.
சரிதானே?
ஆமா, நினைப்பாமல.
ஆ பிறகு எவன் குடி எப்ப கெடுப்போம் அப்படின்னு நினைக்காங்க.
அதாவது நம்மளும் நினைக்கணும்,
ஆ
சரி,
அவங்களும் நினைக்கணும், எல்லாரும் நினைக்கணும்.
நினைக்கணும்.
யாரு குடியும்
நீ நினைச்சு ஆக போறதில்ல, அவர் நினைச்சு ஆக போறதில்ல.
யாரு குடியும் யாராலையும் கெடுக்க முடியாது.
கடவுள் இருக்கான் பாரு,
ஆண்டவன் இருக்கான், ஆண்டவன் தான் வழிவிடுவார்.
எறும்பு ஊற கல்லும் தேங்கிட்டு இருக்கான்.
ஆமையா,
ஒரு ஆளுக்கு மேல மேல சொல்ல சொல்ல அந்த ஆள் மனசு மாறும்ல.
சரி ஐயா, மாறும்.
அப்போ அந்த ஆள் என்ன செய்வாரு?
என்ன செய்வாரு?
படகுன்னு ஆளை மாத்திட்டா நம்ம நிலைமை என்னாச்சு?
ஆமையா, சரி சா.
எறும்பு ஊற கல்லும் தேங்கிட்டு இருக்கான். எறும்பு தானே நினைக்கக்கூடாது, எறும்பு தானே மேலே ஏறி போகுது, கல் தேயாது நினைக்கக்கூடாது.
ஆமையா, ஆமா, சரி.
எறும்பு ஊற கல்லும் தேயும், அடிக்கு மேலே அடி அடிச்சு அம்மியும் நகலும்.
தேயும் தேயும் நகரும்.
ஆ
அப்படித்தான் போய்கிட்டு இருக்கு.
அது போல
ஆமா
அப்போ அதை போல
சரி
என்னய்யா
தீமை செய்தவருக்கு நம்ம நன்மைத்தான் செய்யணும்.
செய்ய வேண்டும்
அம்மா அக்கினியை வளர்த்த ஆண்டவன் ஆனா உயிர் கொடுத்தாரு, அதனால அம்மா மனது மாறி அவரை மறக்காம இருக்கணும்னு நினைக்க பாரு, அதுக்குத்தான் சொல்ல வந்தேன்.
கொடுத்தாரு. ஆமா, சர்வா
அப்போ ஆண்டவா பரம்பொருளை, எங்களுக்கு நீங்க உயிரை கொடுத்து பேர் நாமத்தை கொடுத்ததுனால உயிர் உள்ளவரை உங்களை ஒரு காலமும் நாங்கள் மறக்க மாட்டோம் இறைவா.
பரம்பொருளை கொடுத்ததால இறைவா
அப்படியே உங்களை மறக்காமல் இருப்பதற்கு கேட்ட வரங்கள் எல்லாம் எங்களுக்கு கிருபையோடு கொடுக்கணும்.
என்ன செய்ய வேண்டும்? ஆமையா,
எனக்கு எப்பேற்பட்ட வரங்கள் வேணும் தெரியுமா?
எப்படி
சாமி ஆண்டவனே பகவானே,
பகவானே
உங்களை மறக்காம இருப்பதற்கு 103 லிங்கம் வேணும். செல்ஃபி இப்ப உள்ள பிள்ளைங்க தான் செல்ஃபி எடுக்காங்கன்னு நினைச்சேன்.
சரி,
பெரியாத்தா சூப்பரா போஸ் கொடுக்கவல.
அப்படியா? என்னது, நான் ஒன்னும் கவனிக்கலையா?
நான் கவனிக்கலையோ? இல்ல, இப்ப உள்ள பிள்ளைங்க செல்ஃபி எடுக்காங்க நான் பாத்திருக்கேன்.
சரி,
பெரியாத்தா பேரன் கூட ரொம்ப அழகா செல்ஃபிக்கு போஸ் கொடுக்காங்க.
ஆ
அப்படியா?
பரவாயில்ல, அப்படித்தான் சேர்ந்துக்கிடணும்.
ஆமையா.
ஆண்டவனே பகவானே
பகவானே
உங்களை மறக்காம இருப்பதற்கு
இருப்பதற்கு
103 லிங்கம் வேணும்.
லிங்கம் வேண்டும்
103 லிங்கத்துக்கு
லிங்கத்துக்கு
பூவெடுத்து பூஜை செய்ய
பூஜை செய்ய
பூங்காவன தோட்டம் வேணும்.
வேணும், தோட்டம் வேணும்,
நான் குளித்து வல்ல நீரா தெப்ப கோலம் ஒண்ணுவே ஆடி வர ஆலமா நாங்கள் வீற்றிருக்க வேப்பமாறும் கோட்டை ஓடு வரமுவே ஆடவர்கள் எல்லாம் அரசாட்சி செய்வதற்கு நாங்க இருப்பதோ ஒரு கன்னி பெண்ணு.
ஆமா,
கன்னி பெண்ணா இருக்கும் எங்களுக்கு ஆண் வாடையே பிடிக்காது.
பிடிக்காது.
ஆண் வாடை பிடிக்காது, ஆண்களே இருக்கக்கூடாது.
அமைய
ஆகையினாலே எங்களுக்கு தனி அரசு செய்வதற்கு ஒரு கோட்டை போடும் வரம் வேணும்.
வேண்டும் வேண்டும்.
103 லிங்கம் வேணும். 103 லிங்கத்துக்கும் பூ எடுத்து பூஜை செய்ய பூங்காவன தோட்டம், குளித்து நீராட ஒரு தெப்ப குளம்.
தோட்டம், தெப்பக்குளம்.
இத்தனையும் இறைவன் கொடுத்தா உங்களை மறக்காமல் நாங்கள் உறுதுணையாக இருப்போம் இறைவா.
அம்மா இறைவா, ஏ அம்மா
எம்மா ஏ மாரியம்மா, நீ அப்படி மறக்காம இருக்கவளா இருந்தா ஒரு வரம் கேட்டா நான் உடனே கொடுப்பேன்.
என்ன உடனே கொடுப்பேன்.
5-6 வரம் வேணும்னு கேட்கிய,
பாட்டுக்கு மொத்தமா வரத்த கைய.
5-6 வரம் கேட்ட நீ ஆசையிலே அதிக வரத்தை கேட்டதுனால ஆயுள் காலம் உங்களுக்கு குறைவு.
என்ன என்ன சாமி ஆயில குறைக்கிய?
ஆயுள் குறைவா?
ஆமா,
ஆயுள் குறைவுனா எத்தனை லிட்டரு
எத்தனை எத்தனை லிட்டரா?
ஆயில்னு கேட்டியா? அதான் கேட்டேன்.
நீ பாமாயில சொல்லுவியோ? இது ஆயுள். அதான்
ரேஷன் கடையில இப்போ பாமாயில் கூட தர மாட்டுக்காங்க.
யா ஆமா,
எல்லாம் துட்டுக்கு வித்துட்டு அவர் சாப்பிட்டு போறாரு.
ஆ பெரிய அரசன் மாதிரி வாங்கி
ஏன் எங்க நான் போன மாசம் தான் வாங்கினேன்.
சொல்ல அதை கவனிக்க வேண்டாம்.
ஆமா, சொல்லக்கூடாது.
ஆ
அதாவது எங்க ரேஷன் கடைக்கு போனேன், ஆயில் வாங்கினேன், பச்சரிசி வாங்கினேன், பருப்பு வாங்கினேன்.
ஆ ஆ
ஆமா, அங்க இருக்க ஜாமங்க பூரா தந்துட்டாங்க. நல்லா
அதாவது பாமாயில் வாங்கணும்னா மாதம் முதல்ல போயிடணும்.
என்ன செய்யணும்? அதுதான்
ஆ அப்புறம் முடிஞ்சு போனால் ரேட்டாக கிடைக்காது.
அதானே நம்மள மாதிரி எத்தனை ஜனம்
ஆ
என் வீட்டுக்கு போனா தர மாட்டாங்களோ?
வரும்.
ஆமாம், கிடைக்காதுல்ல.
சரிதானே?
ஒரு கணக்கு தானே.
பிறகு
ஆமா,
அப்போ அதை போல ஆயில்னா நீ அந்த பாமாயில நினைக்காத.
வேற என்னது?
பாமாயில் கிடையாது, உயிர் உள்ள நாட்கள், நாமளுடைய ஆயுள் ரேகை.
வேற என்னது? அப்படி சரி.
ஆயுள் காலம் குறைவுன்னு சொன்னா 50 வருட காலங்கள் உனக்கு எந்த விதமாகப்பட்ட சேதமும் வராது.
எத்தனை வருஷம்? கூட ஒரு 30 வருஷம் தாங்களேன்.
எதுக்கு 50 வருட காலங்கள் வரைக்கும் நீ எந்த குறைவும் இல்லாம மன சந்தோஷமா நல்ல பிள்ளையா இருந்தன்னா அதுல இருந்து உனக்கு ஆயுள் காலம் அதிகரித்து கொண்டே இருக்கும்.
கொஞ்சம் நல்ல முறையில இருந்துகிட்டு. சரி இருந்தது சொன்ன. ஆமா,
ஆனா உனக்கு ஆணவ அகம்பாவம் வந்துச்சுன்னா 51 வருடத்துல நீ ஆணவத்தால் அழிந்து போவாய்.
அழிந்து போவீர்கள் அம்மா.
வரம் உனக்கு வேணுமா வேண்டாமா?
சொல்லி சொல்லி என்ன
ஆண்டவா நல்லா வாழ்ந்தா நான் 4 நாள் வாழ்ந்தாலும் போதும்.
4 நாள் வாழ்ந்தா போதும்.
என்ன 50 வருஷம் நல்லா வாழ்ந்தா 4 நாள் இருந்தாலும் போதும்.
ஆமா, அதான இந்த சுப்பையா நாடார் மகன் சுப்பிரமணியன் இன்னார் பையனுக்கு காணுமா அப்படின்னு பேர் வாங்கணும்.
காணுமா? யார் வாங்கணும்?
தங்கம்னா குணம் தங்கம் தானே
ஆமா, கடற்கரை நாடார் மகன் நல்ல பையன்.
ஆமா.
என் மகன் இருக்கானே, என் மகன் ஒண்ணுக்காக மாட்டான்.
அதானே. ஒன்ன போலதான் உன் பிள்ளை இருக்கும்.
அவனுக்கு அவனுக்கு தினம் அவதாரம் கொடுக்க முடியல.
அப்படின்னு பேசக்கூடாது,
ஒன்ன போலதான் உன் பிள்ளை இருக்கும்.
ஆமா, தினம் அவதாரம் கொடுக்க முடியல.
முடியல.
போய் ஊருக்காரு காலில் போய் விழுந்து முடியலன்னு பேர் கேட்க கூடாது.
கேட்க கூடாது.
கூடாது கூடாது.
நல்லா வாழ்ந்தாலும் இன்னார் பிள்ளைக்கு காண்மான்னு வாழணும். சரி.
ஆமா
அப்போ ஆகையினால் எங்களுக்கு பரவாயில்லை, 50 வருடமா இருந்தாலும் நாங்க அரசி பரிகாரத்தை செய்து வருகிறோம் ஆண்டவா.
ஆமா
அப்படியே வரங்களை தந்தேன் என்று ஆண்டவன் கொடுக்க காளியர்கள் 8 பேரும் வரத்தை வாங்கினார்.
ஆமா. வாங்கினார்.
ஏ அம்மா, ஏ முப்புடாதி, ஏ முத்தாரம்மா,
என்ன அக்கா, என்ன அக்கா,
அம்மா.
ஏ சந்திரமாரி, மாரியம்மா கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா.
என்ன பகவான?
என்ன அத்தானா?
ஓ அக்கா, நான் பகவான் தான் கூப்பிடுறாருன்னு பார்த்தேன்.
அத்தான் அத்தாங்க, எப்ப பார்த்தாலும் உனக்கு அத்தான் நினப்பு தான்.
இல்ல, அதெல்லாம் கிடையாது, கடவுள் கூப்பிட்டாரோன்னு ஞாபகத்தில் சொல்லிட்டேன்.
அப்படியா? காளியர்கள் 8 பேரையும் அழைத்தா கண்ணன் தங்கை மாரியம்மா.
மாரியம்மா அழைத்தாள்.
ஏ தங்கச்சி, நாமல் இருப்பதோ ஒரு கன்னி பெண்ணு.
அம்மா அம்மைய
ஆண்கள் வராத இடம், ஆண் வாடை அடிக்காத இடம் எங்க இருக்கு?
எங்க இருக்கு யோசனை பண்ணி சொல்லு பாப்போம்.
ஆண்கள் சண்டாள பாவி போகாத இடம் எங்க இருக்கு?
ஐயா எங்க இருக்கு? எங்க
ஆண்கள் கால் வைக்காத இடமே இல்லையே.
இல்ல இல்ல இல்ல.
எங்க போனாலும் இந்த பெண்கள் கூட வீட்டுக்குள்ள இருப்பாங்க, 4 இடம் போவாங்க, வந்துருவாங்க.
ஆமைய இல்ல.
ஆண்கள் அப்படி கிடையாது. நினைச்ச நேரம் எங்க வேணாலும் பைக் எடுத்துட்டு சுத்த ரவுண்ட் அடிக்க, கோட்டரை குடிக்க, குப்புற படுக்க, இதே சோழி.
ஆமா, ரவுண்ட் அடிக்க நல்ல வேலை. சரி. ஆமையா
அதனால ஆண்கள் போகாத இடம் எங்கேயுமே இல்ல.
இல்ல.
கைலாசத்திலே ஒரே ஒரு இடமாகப்பட்ட, அப்படியா எனக்கு குளிருது.
என்ன
குழுதடா குழுதங்குது.
ஆண்டவன் சிவபெருமான் வரத்தை வாங்கி கொண்டு, கொடுத்த வரத்தை வாங்கி கொண்டு ஆண்கள் வராத இடமாகப்பட்ட எங்கு வருகின்றார்கள்?
ஆமா என்ன எங்க வர?
திரிபுரமாகிய முப்புறத்திற்கு வந்தார்.
வர
முப்புறத்தே வந்து அமைத்து குடியிருக்க வேணும் என்று காளையர்கள் கோட்டை போட வேணும் என்று எப்பேற்பட்ட கோட்டை அமைக்கிறார் தெரியுமா?
வேண்டுமென்று. ஆமா, எப்படி
மண்ணாலே கோட்டை போட்டார், மண்ணால கோட்டை போட்டார்
கோட்டை போட்டால்
மழை பெய்தா கரையும் என்று
கரையும்
அவன் கல்லாலே கோட்டை போட்டார்
கோட்டை போட்டால்
கரிமருந்து காகாதென்று ஈயத்தால கோட்டை போட்டார்
கோட்டை போட்டால் என்று சொல்லி
விலகிவிடும் என்று சொல்லி தங்கத்தாலே கோட்டை போட்டார்
கோட்டை போட்டால்
கடலுக்கு ஆகாதென்று இரும்பாலே கோட்டை துருப்பிடிக்கும் என்று சொல்லி மரத்தால கோட்டை வண்டதும்பி அடையும். நம்ம வீடுகள்ல சன்னல் நிலவிட்டு இருந்தா நல்ல மரமா இருந்தா தான் அது ஒண்ணுமே செய்யாது.
ஆமா
அம்மா
ஆமையா
ஒரு மாதிரி குறைஞ்ச விலையில ஆகாத மாதிரி மரத்தை கொண்டு வந்து போட்டா
ஆமா ஆமா
காலையில மறுநாள பார்க்க பார்க்க பொடி தூளா வந்துகிட்டே இருக்கும்.
ஆமா, தூளா வரும், திருநார் திருநாரா வரும். ஆமா, அதுக்கு நல்ல ரூபாயா கொடுக்கணும்.
லேசா ஈரம் பட்டுட்டுனா கதவை அடைக்க முடியாது, கப்புன்னு ஊதிரும்.
முடியாது. அப்ப நீ நல்ல மரத்தில் போடணும்.
ஆமா
ரேட்டு கூட நல்ல துட்டை கொடுத்து தூணை நிறுத்தினா நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா
குறைஞ்ச விலையில இருக்கணுங்க பேருக்கு போட்டா அப்படித்தான் இருக்கும்.
ஆமா, தேக்கோடு ஈட்டி சென்றால், தேக்கோடு ஈட்டி சென்றால் வீட்டுக்கு ஒரு பெரிய ஒரு கிடாச்சியம்.
ஆ சரி, அப்படியா?
தேக்கு மரமும் ஈட்டி மரத்துக்கும் ஈடான மரம் எந்த மரமும் கிடையாது.
கிடையாது கிடையாது.
இப்ப அதுக்கப்புறமாக வேங்க மரம்னு வந்திருக்கு, அழகுபட்ட மரம்.
இப்ப வந்திருக்கு. ஆ
அதுக்கப்புறமேல் மாமரம், அரச மரம், கூவா புல்லு, இதெல்லாம் போட்டா மாவு வராம உங்களுக்கு என்ன பொடியா வரும்.
அம்மா அம்மா அப்புறம் என்ன தோசையா வரும்?
அதானே சரி.
சரிதானே? அப்போ அதை போல நம்ம மரத்தால கோட்டையை போட்டா வண்டு தும்பி வந்து அடைஞ்சிரும்.
ஆமையா
தங்கத்தால கோட்டை போட்டால் அது தணலுக்கு ஆகாது.
ஆகாது.
நாம முள்ளாலே கோட்டை அது தெரியும் என்று சொல்லி அவன் காஞ்சி போரா செங்கல் கட்டுடனே கோட்டை முத்தி கட்டும்.
ஆறாம் படித்தளம் அலங்கார மேடைகள் ஏழாம் படித்தளமா இளைப்பாறும் மேடைகள் எட்டாம் படித்தளமா கொட்டார சாவடி ஒன்பதாம் படித்தளமா பொய்யார மேடைகள் பத்தாம் நல்ல படித்தளம் பந்தடி.